ஆமா, இன்னைக்கு வெடி, கோழி வெடி இருக்கு.
அப்ப பெரிய சரமா எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
இது
திருப்பி கொடுத்துருங்க.
அது கான்ஃபிடென்ஷியல்.
ஆமா, அது சொன்னா
ஆமா, அது சொன்னா ரொம்ப பிரச்சனை ஆயிடும்.
கோலி டுடே மேட்ச் சிஎஸ்கே காலி.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
பெங்களூர்.
பெங்களூர். நாங்க கேரளால வந்திருக்கோம்.
நாங்க வந்து கேரளால வந்துட்டு சுல்தான் பத்தின்னு சொல்லிட்டு வயநாடு சொல்லிட்டு இருக்கோம்.
நான் சென்னை தாங்க.
நாங்க சென்னையில இருந்தோம்.
சென்னை சென்னை. நான் சேலம்க்கா.
நான் சென்னை தான். வேலூர்ல இருந்து.
நீங்க?
நானும் வேலூர்ல இருந்து. நான் சிவகாசில இருந்து வரேன்.
சிவகாசில இருந்து வரீங்களா? பட்டாசு மாதிரி வெடிக்க போறீங்களா அப்ப இன்னைக்கு?
ஆமா, இன்னைக்கு வெடி, கோழி வெடி இருக்கு.
அப்ப பெரிய சரமா எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
ரூம்ல இருக்குக்கா. ஆமா.
ஜெயிச்சா அப்ப பட படன்னு வெடிக்க போதா?
கேப்பாக்க முன்னாடி வெடிக்கும்.
நான் ராமேஸ்வரம்.
எந்த டீமுக்கு சப்போர்ட்? அது மாதிரி டிஷர்ட் பார்க்கும்போது தெரியுது.
டெஃபினட்டா சிஎஸ்கே வேணா support, full support.
Okay.
15 years, 15 years, 16 years, 16 years இல்ல இப்போ.
16 years support.
2008 start பண்ணும்போது சிஎஸ்கே தான், தோனி தான்.
தோனி தான் தலைவர் பார்க்க தான் வந்தோம்.
சிஎஸ்கே சப்போர்ட் தான். But as we all know, CSK already win ஆயிடுச்சு. சோ சிஎஸ்கேக்கு இதுக்கப்புறமும் சப்போர்ட் பண்ணலாம். வந்தது தோனிக்காக மட்டும்.
தோனிக்காக தான்.
பிறந்ததுல இருந்து எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து தோனியை பார்த்து தாங்க வளர்ந்தனே. எப்பவுமே தோனி தாங்க. நான் டிக்கெட் கிடைக்க 6 வருஷம் 6 வருஷம் வெயிட் பண்ணுவோம். கடைசியில இப்பதான் கிடைச்சிருக்கு.
Of course dress 7 தலை 7 தலை. எத்தனை வருஷமா வந்துட்டு அவரோட சப்போர்ட் இருக்கீங்க?
நான் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே.
நான் 2008ல இருந்து இருக்கேன். ஃபர்ஸ்ட்.
ஒரு 12 இயர்ஸ். நீங்க?
சிஎஸ்கே லைக் பிடிக்கும்.
பிடிக்கும். அப்ப யாரோட சப்போர்ட்?
எனக்கு எஸ்ஆர்எச் பிடிக்கும்.
இந்த டிஷர்ட் போட்டுருக்கீங்க?
இன்னைக்கு மேட்ச்க்கு எனக்கு சிஎஸ்கே பிடிக்கும்.
ஓ, மேட்ச்க்கு ஏத்த மாதிரி.
மேட்ச்க்கு ஏத்த மாதிரி.
கண்டிப்பா rcb தான். கோலி கோலி ஃபேன்.
கோலி ஃபேன்.
எனக்கு கிரிக்கெட் பார்க்கறது ஆரம்பிச்சதுல இருந்து நான் கோலி ஃபேன் தான். சோ அதனால அந்த லாயல்ட்டிக்காக.
அதான் இந்த ஹேர் கட்டலாமா?
ஆமா, rcb
போட்டு வந்திருக்கீங்களா? கண்டுபிடிச்சிட்டாளா எப்படி?
நான் ஒரு 10 வருஷமா இருக்கேன்.
10 வருஷம். ஒரு தோனி சாரோட கேப்டன்ஷிப் சேஞ்ச் ஆயிருக்கு. சோ வந்துட்டு ஒன் டே பிஃபோர் தான் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதை எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்களா நீங்க?
எக்ஸ்பெக்ட் பண்ணல நானு.
ஆக்சுவலி ஆல்ரெடி பண்ணேன், ஜடேஜா வருவாங்கன்னு நினைச்சேன். But it was a good choice.
நீங்க?
நான் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டைம் மேட்ச் பாக்குறேன். நான் வந்து அந்த டாஸ்ல அவர் பேசுறது, எஸ்பெஷலி அந்த போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன், அது நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அதெல்லாம் நான் நேர்ல பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அது நடக்கலன்னு ஒரு சின்ன வருத்தம் இருக்கு.
இல்ல, அது வயசான மூணு முடிவு தானே, அது கரெக்ட் முடிவு தான். அதுல எதுவுமே நம்ம கேள்வி கேட்க கூடாது. ஏன்னா அவன் ஒரு இது நினைச்சு வச்சிருக்கா, சரிதானே? தலை வந்து என்ன பண்ணணும், என்ன ஃபியூச்சர் பிளான் என்னன்னு டெஃபினட்டா இந்த வாட்டி ரிட்டையர் ஆயிடும். டெஃபினட்டா இந்த வாட்டி எல்லாருக்குமே தெரியும், டெஃபினட்டா இந்த வாட்டி ரிட்டையர் ஆயிடும். அப்ப அவனுக்கு வந்து என்ஜாய் பண்ணணும் நிறைய. அது கூட கிடையாது, ரெஸ்பான்சிபிலிட்டி கொஞ்சம் கரெக்டா ஷேர் பண்ணணும். லாஸ்ட் டைம் ஜடேஜாவை மாத்திய போது அவ்வளோ ரெடி ஆகி வரல. ஏன்னா அவனோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆயிடுச்சு ஜடேஜாவோட பெர்ஃபார்மன்ஸ்ல. ஏன்னா ருது வந்து கொஞ்சம் கூட பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
நீங்க?
எனக்கு சின்ன ஒரு வருத்தம் இருக்கு. ஆனா ஏன்னா தலை கப்பு தக்கணும்னு ரொம்ப ஆசை இருந்துச்சு, அது கிடைக்கல.
கொஞ்சம் சோகமான தருணம் அது. பட் ஆனா ரொம்ப ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆல்ரெடி அவர் இளைஞர்களுக்கு அவர் சப்போர்ட் இருக்குமே, ஜென்ரேஷனுக்கு வந்து வழி விட்டுட்டு விலகுறது தான். பட் இது லாஸ்ட் சீசனா இருக்க கூடாது அப்படின்ற ஒரு ஆசை தான். இன்னொரு சீசன், அதாவது இம்பாக்ட் பிளேயர் என்ற ரோல்லையாவது இன்னொரு சீசன் விளையாடணும் அப்படின்றதான் என்னோட எண்ணம். அது வந்து இது லாஸ்ட் சீசனா இருக்குமோன்னு ஒரு ஹிண்ட் கொடுக்குறாருன்ற போல ஒரு தருணம், ஒரு சின்ன ஒரு மன வருத்தமா இருக்கு, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல.
ஓகே தான், கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. நேத்துனா சோகமா தான் இருந்தோம். But still happy for it. Emotional point of வியூல அந்த மாதிரி ரொம்ப எமோஷனலா இருந்தாலும் அவர் 10 வருஷம் டீமுக்கு நல்லது அப்படின்னு அவர் எடுக்கிற முடிவா எடுத்துட்டு போயிரும்.
அது ஒரு மாதிரி அதிர்ச்சியா தாங்க இருந்துச்சு, ரொம்ப அதிர்ச்சியா தான் இருந்துச்சு.
அதை ஒரு முன்னாடியே சொல்லிட்டாருக்கா, இந்த வாட்டி ரோல் மாற போகுது எல்லாமே. ஸோ எனக்கு அது ஒன்றும் பெருசா பெரிய டிஃபரன்ஸா தெரியல. அது முன்னாடியே சொன்னது எனக்கு நான் கெஸ் பண்ண ஏதாவது இருக்குன்ட்டு. ருத்துராஜ் அவர் இது டொமஸ்டிக்ல எல்லாம் நான் மகாராஷ்டிராக்கு நல்லா தான் பண்ணியிருக்காரு. ஸோ நல்லா தான் பண்ணுவார்.
இந்த வாட்டி வந்துட்டு rcb win பண்ணுமா இல்ல csk win பண்ணுமா?
கண்டிப்பா எப்பவுமே rcb தான். ஈசாலா கப் நம்ம தான் எப்பவுமே.
rcb தான் கன்ஃபார்ம் அடிக்கும். லோக்கல் ஃபர்ஸ்ட் ஜெயிக்கும். பட் ஆனா எக்ஸ்பெக்ட் பண்றது பாத்தீங்கன்னா ஃபைனல் வின் பண்ணணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கேன். ஏன் பாத்தீங்கன்னா 16 வருஷமா தலைவன் கோலி வந்து rcbல இருக்காரு. ஆனா இன்னமும் கப்பு அடிக்கல. வேர்ல்டு கப்பும் தலைவன் கிடைக்க மாட்டேங்குது, IPL-உம் கிடைக்கலன்னா அவரு என்ன பண்றதுன்னு தெரியல.
எல்லாத்துலயுமே தலைவன் வந்து கஷ்டப்படுறான், கஷ்டப்படாம இல்ல. 100%, 110% கஷ்டப்படுறான். அவனுக்கு ரிசல்ட் மட்டும்தான் வரல. கண்டிப்பா இந்த வருஷம் ரிசல்ட் கண்டிப்பா வரும். விராட் கோலி வருஷம் கோடு, விராட் கோலி நிப்பு தெரியுங்களா? விராட் கோலி அதே மாதிரியே போடணும் கோடு. எல்லாமே விராட் கோலி தான். ரொம்ப வருஷமா விராட் கோலி தான், எப்பவுமே விராட் கோலி தான்.
rcb ஜெயிச்சா எங்களுக்கு நல்லது, சென்னை ஜெயிச்சா உங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லது.
ஆப்வியஸ்லி
பெங்களூர்ல இருந்து வந்திருக்கோம், சென்னை தான் வின் பண்ணுவோம்.
என்ன பெங்களூர்ல இருந்து வந்திருக்கு, சென்னை வின் பண்ணும்.
எங்க போனாலும் பெங்களூர் சென்னை தானே.
அதுக்கு தானே வந்திருக்கு.
இப்போ இந்த மேட்ச்ல csk மேட்ச்ல செஞ்சுரி அடிக்கிறான், ஹேட்ரிக் செஞ்சுரி நடக்குது. லாஸ்ட் 2 மேட்ச், போன வருஷம் 2 மேட்ச் 100.
டிக்கெட் எவ்வளவு காசு கொடுத்து வாங்குனீங்க?
4500 ரூபா கொடுத்து வாங்கினேன்.
ஜிஎஸ்டியோட சேர்த்து 5000 ரூபாய், மொத்தம் 10,000 ரூபாய் ரெண்டு டிக்கெட்டுக்கு.
இருந்தாலும் பார்க்கணும்னு ஆசைதான்.
யாருக்கு?
ரொம்ப வருஷமா வெயிட் போன வருஷம் பெங்களூர்ல போயிட்டு டிக்கெட் எடுக்கிறதுக்கு போனோம், எல்லாம் சோல்ட் அவுட்னு சொல்லிட்டாங்க.
மட்டும்தான்.
ஆஃப்லைன்ல போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த வாட்டி கண்டிப்பா சோல்ட் அவுட் ஆகாம நம்ம எப்படணும் அப்படின்னு வருஷம் கண்டிப்பா வெயிட் பண்ணி
எத்தனை நாள் வெயிட் பண்ணி எப்படி எடுத்தீங்க?
1 வீக்கா ஃப்ரெண்ட்ஸ் வீட்லாம் சொல்லிட்டோம், எல்லார்ட்டையும் கேஷ் அனுப்பிச்சிட்டோம்.
4 பேரும் ஆன்லைன்ல இருந்தோம். பட் ஆனா இவனுக்கு மட்டும் தான் கிடைச்சிச்சு.
எனக்கு மட்டும் தான் கிடைச்சது. அதுவும் லக்கு. விராட் கோலி நீ பார்த்தே ஆகணுங்கிற லக்கு. தலைவனோட வைப்பு இங்க வரைக்கும் இருக்கும்.
கோலி டுடே மேட்ச் csk காலி.
விராட் கோலி 3வது செஞ்சுரி இந்த வாட்டி இப்போ ஒரு செஞ்சுரி அடிச்சிட்டானா ஃபர்ஸ்ட் மேட்ச்லயே ஹேட்ரிக் செஞ்சுரி கண்டிப்பா இந்த வாட்டி அடிக்கிறான். அது கான்பிடென்ஷியல்.
ஆமா, அது சொன்னா ரொம்ப பிரச்சனை ஆயிடும்.
1700 rupees கொடுத்து தான் நாங்க வாங்குவோம்.
எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கியூல கிடைச்சது. எங்க ஆன்லைன்ல டிக்கெட் கிடைச்சிச்சு, லக்கி தான்.
டிக்கெட் கிடைக்க 6 வருஷம் 6 வருஷம் வெயிட் பண்ணுவோம். கடைசியில இப்பதான் கிடைச்சிருக்கு.
நாங்க பேஸ் பிரைஸ் தான், ஆன்லைன் 1700.
இவ்வளவு சீக்கிரம் கிடைக்கலங்க. 9, 9:30 மணிக்கு சொன்னாங்க. எனக்கு 1 மணி தான் ஆச்சு. எனக்கு அவ்வளவு நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். அன்னைக்கு ஒரு நாள் லீவ் கூட, ஆபீஸ் லீவ் கூட போட்டு உட்காந்து இருந்தேன். நினைச்சு பாருங்க.
அதாவது 4000, 4500 அந்த மாதிரி. அது அந்த இதுவே அதான்.
ஆர்சிபி டீம்ல இருந்து யாராச்சும் ஒருத்தவங்க வந்து ஷஃபிள் பண்ணி சிஎஸ்கேக்கு விளையாடணும்னா யாரு சொல்வீங்க?
இப்படி எல்லாம் சொல்ல முடியாது. ஒரு டீமுக்கு ஒரு பர்சன்ஸ் எல்லாரும் எதுவுமே சொல்ல முடியாது. இப்போ எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கு விராட் கோலி வந்து ரொம்ப ஃபேமஸ் பிளேயர், ஆடியோட பிளேயர் தான். நமக்கு நல்ல நல்ல பிளேயர் தானே விராட் கோலி. அதுக்கு இடம் கிடையாது. பட் சிஎஸ்கே சிஎஸ்கே தான், ஆர்சிபி ஆர்சிபி தான். அப்படியே பார்க்கணும். கிரிக்கெட்ல அப்படியே பார்க்கணும்.
எனக்கு தெரிஞ்சு சாப் தான், டூப்ளெஸி தாங்க. அவர் நல்லா கனெக்டுங்க சிஎஸ்கே.
அவரை தவிர வேற யாருமே அந்த இடத்துக்கு பொருந்தவும் மாட்டாங்க, பொருத்தவும் முடியாது.
திருப்பி கொடுத்துருங்க. நான் விராட் சொல்லுவேன். Because அவங்க அங்கேயும் ரொம்ப லாயலான ஃபேன் பேஸ் இருக்காங்க. பட் ஸ்டில் இங்க வந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டரா தான் இருக்கும். ஸோ
திருப்பி வருவார்ல. ஓப்பனர் கான்வேக்கு இன்ஜுரி, ரச்சின் ரவீந்திரா இந்த கண்டிஷன்ஸ் எப்படி ஆடுவாருன்னு தெரியல. ஸோ ஃபாஸ்ட் நல்லா தான் இருக்கும்.
சாம்பியன்ஷிப் யாருக்கு ப்ரோ? ஆர்சிபிக்கா?
கண்டிப்பா ஆர்சிபிக்கு தான், நாங்க நம்புறோம்.
இந்த கர்ஸ் பிரேக்கரா இருப்போம் நம்புறோம்.
இப்பதான் விமன்ஸ் டீம் வேற ஜெயிச்சிருக்கு. கண்டிப்பா மென்ஸ் டீம் ஜெயிக்கும்.
ஓ, உங்க பக்கம் பாசிட்டிவிட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா.
கோலிக்காக இந்த வாட்டி கப் அடிக்கணும்க்கா.
அது வராது.
இதெல்லாம் போட தெரியாது.
சென்னை சூப்பர் கிங்ஸ் விசில் போடுங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் விசில் போடுங்க.
18 இருக்கா?